ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி ஜனவரி மூணாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ். தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் வந்து இது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அரசு ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர்களுக்கு, அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர்களுக்கு நலனை கருத்தில் கொண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு போனஸ் வழங்கப்படுகிறது. இதற்காக ரூபாய் நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தோரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்களுக்கு வந்து மூவாயிரம் என்ற உச்சரம்பு உட்பட்ட மிகை ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருநூத்தி நாற்பது நாட்கள் அதற்கு மேல் முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற மிகை ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னும், ஓய்வு சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் அனைத்து வகையான தனி ஓய்வூதிய ஓய்வூதியர்களுக்கு ஐநூறு ரூபாய் மிகை ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் தமிழகம் முன்னோடி, முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நடவடிக்கைகளில் தமிழகம் முன்னோடி பாதையை சென்று கொண்டிருப்பதாக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சென்னையில் ஏற்பாடு செய்திருந்த சென்னை சைதாப்பேட்டையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் வியாழக்கிழமை தொடங்கி வச்சிருக்காங்க. இதில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தையல் மற்றும் அழகு நிபுணர்களின் பயிற்சிக்கான சேர்க்கை ஆணையை வழங்கிய முதல்வர் மு க ஸ்டாலின் உடன் அமைச்சர் மா சுப்பிரமணியன், பி கே சேகர்பாபு உள்ளிட்டோர் வந்து நிகழ்ச்சியில் இதை கலந்துக்கிட்டாங்க. தமிழகத்தில் பள்ளி படிப்பு இடைநின்றல் இல்லை, மத்திய அரசின் ஆய்வறிக்கை தகவல். தமிழகத்தின் நடுநிலைப் பள்ளிகளில் ப பள்ளி படிப்பு வரையிலான மாணவர்களின் இடைநின்றல் இல்லாமல் தொடர்ந்து படிப்பது மத்திய அரசின் ஆய்வு அறிக்கையில் ஆய்வறிக்கையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டின் பள்ளி படிப்பை தொடங்கிய நூறு சிறுவர்களில் நடுநிலை பள்ளி முடிப்பை முடித்தவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தொண்ணூத்தொன்பது பேராக இருந்தனர். இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டில் நூறு பேராக உயர்ந்துள்ளது. சிறுமியரின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது, நூறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இடைநின்றல் இல்லை என்ற நிலையை எட்டியுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேல்நிலை பள்ளி படிப்பை முடித்த மாணவர்களின் சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எண்பத்தி ஒன்று புள்ளி மூணு சதவீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எண்பத்தொன்பது புள்ளி ரெண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மாணவிகளை பொறுத்தவரையில் எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீதமாக இருந்தது. இது தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளது. பீகார், அசாம், ஹரியானா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் ஒப்பிடும் பொழுது மிகவும் அதிகம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, காலை உணவு திட்டம், திறன் வகுப்பு திட்டம், திறன்மிகு வகுப்பு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், வாசிப்பு பழக்கத்தை வளர்க்கும் திட்டம் போன்ற திட்டங்களினால் தன் குழந்தைகள் பள்ளி கல்வியில் இடைநின்றல் இல்லாமல் தொடர்ந்து ஆர்வத்துடன் படிப்பதிலும் ஊக்கம் உற்சாகம் அடைந்து அடைகின்றனர். இது மத்திய அரசின் கல்வி அமைச்சக ஆய்வின் மூலமாக தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வங்கதேசம் வரலாற்று பாடநூலில் முஜிபுர் ரஹ்மானுக்கு முக்கியத்துவம் குறைப்பு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு எதிரான வங்கதேச விடுதலை பிரகடனத்தை வெளியிட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்பதை நீக்கிவிட்டு அவரிடம் தளபதியாக இருந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் கணவர் ஜியாவுர் ரஹ்மான் தான் அதை செய்ததா செய்யப்பட்டதாக நூலில் இடைக்கால அரசு மாற்றம் செய்தது. ஆரம்ப நிலையில் மற்றும் நடுநிலை பள்ளி பாட புத்தகத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த மாற்றத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மார்ச் இருபத் இருபத்தி ஆறு ஜியாவுர் ரஹ்மான் தான் வங்காளதேசத்தின் சுதந்திர பிரகடனத்தை செய்தார். மறுநாள் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் மீண்டும் ஒரு சுதந்திர பிரகடனத்தை செய்த வாசித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? இதனால தான் வந்து வரலாற்று பாடநூலில் இதை மாத்துறதுக்கு சொல்லியிருக்காங்க. இது குறித்து இது குறித்து இந்த மாற்றத்தில் முக்கிய பங்கு வகித்த எழுத்தாளர் ஆய்வாளருமான ரக்கேல் ராகு கூறுகையில், மிகைப்படுத்தப்பட்ட மற்றும் திணிக்கப்பட்ட வரலாற்றை பாடப்புத்தகத்திலிருந்து நீக்குவது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு வேளாண் தகவல்கள். மத்திய அமைச்சகம் சென்னை ஐஐடி ஒப்பந்தம். வேளாண் மற்றும் அது சார்ந்த தொழில்கள் தொடர்பான புதிய சலுகைகள், திறன்கள், சேவைகள், தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்ளும் வகையில் மத்திய வேளாண் அமைச்சகத்துடன் சென்னை ஐஐடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இலங்கையில் காரைநகர் படகுத்துறையை மேம்படுத்த இந்தியா எட்டு புள்ளி ஐந்து கோடி நிதியுதவி. இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள காரைநகர் படகுத்துறை புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டத்திற்காக இந்தியா சார்பில் எட்டு புள்ளி ஐந்து கோடி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை வந்து இருபத்தொன்பது கோடி வழங்குது. இது தொடர்பாக கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தில் வியாழக்கிழமை வெளியிட்ட செய்தி குறிப்பில், காரைநகர் படகுத்துறை புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டத்தின் தொடர்பாக இரு நாட்டு தூதர்களும் இடையே கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி புதிர் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமானது. அதன்படி இந்திய இந்தியாவின் சார்பில் எட்டு புள்ளி ஐந்து கோடி வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால மீனவர்களோட வாழ்க்கை தரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வடக்கு மாகாணத்தில் நாலாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டுமானம் புனரமைப்பு, யாழ்ப்பாணத்தில் அதிநவீன கலாச்சார மையம், காங்கேசன் துறை துறைமுக சீரமைப்பு மற்றும் தூர்வாருதல், யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற துறைமுகங்களில் மருத்துவமனைகள் கட்டுமான புனரமைப்பு இதெல்லாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போது நாற்பது ஆண்டுகளுக்கு பின் போபால் ஆலையில் நச்சு கழிவுகள் அகற்றம், பனிரெண்டு கண்டெய்னர் லாரிகளில் எடுத்து செல்லப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு விஷவாயு கசிந்ததில் இருந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பின் நச்சு கழிவுகள் புதன்கிழமை, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி இரவு அப்புறப்படுத்தப்பட்டது. இதில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு டன் எடையுள்ள அக்கழிவில் தார் மாவட்டம் பீதம்பூர் பகுதியில் உள்ள தொழில் தொழிலக கழிவு அழிப்பு ஆலையில் பன்னிரெண்டு கண்டெய்னர்களில் வந்து கொண்டு செஞ்சுருக்காங்க. சரிங்களா? போபாலில் இயங்கி வந்த யூனியன் கார்ப்பரேஷன் பூச்சிக்கொல்லி உர உற்பத்தி உற்பத்தி ஆலை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் இன் ஐசோ சைனைடு என்ற விஷவாயு கசிஞ்சிச்சு. இதில் எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னா ஐ ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் வந்து இறந்தாங்க. சரிங்களா? அந்த நிகழ்வு தான் போபால் விஷவாயு கசிவு நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விவச விஷவாயு கசிவில் அங்கிருந்த இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள் எல்லாத்தையும் அகற்றணும் அப்படின்னு சொல்லி பல நாள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதை இப்போ தான் நீக்கியிருக்காங்க. சரிங்களா? நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் இப்போ இப்போ தான் அதை நீக்கியிருக்காங்க. ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் தமிழ் மொழி மேம்பாடு, அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தகவல். மத்திய அரசின் பாசினி திட்டத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தமிழ் மொழியின் பயன்பாட்டை மேம்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மொழிகளின் பயன்பாட்டை மேம்படுத்த உதவும் தொழில்நுட்ப கருவியாக செயல்களில் மென்பொருட்கள் உருவாக்க பாசினி என்ற திட்டம் மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அறிமுகம் செய்தது. இதையடுத்து வாரணாசியில் நடைபெற்ற காசி தமிழ்ச் சங்கம் ரெண்டு நிகழ்ச்சியில் பாசினி செயலியை பிரதமர் மோடி அவர்கள் உரை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. சரிங்களா? இதன்படி பழனிவேல் தியாகராஜன் பாசினி திட்ட குழுவினரின் தலைமைச் செயல் அதிகாரியான அமிதாப் ராக் தலைமையிலான குழுவினுடன் சமீபத்திய சென்னையில் நடந்த பேசினார். இதில் தமிழக அரசு பாசினி திட்ட குழுவுடன் இணைந்து புரிந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. தமிழ் இணைய கல்விக் கழகத்துடன் இணைந்து செயல்படுவதற்கான வழிவகை குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இதுல பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னார் அப்படின்னா, பாசினுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் பட்சத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியுடன் தமிழ் மொழியை மேம்படுத்துவதுடன் டிஜிட்டல் உலகம் பரவலாக தமிழ் மொழியை விரிவாக்கவும் முடியும் என்கின்ற வகையில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழக செஸ் வீரர் குகேஷுக்கு கேல் ரத்னா விருது, துளசிமதி நித்யஸ்ரீ மானிஷிக்கு அர்ஜுனா விருது. அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த செஸ் வீரர் டி குகேஷுக்கு இந்திய விளையாட்டுத்துறையின் உயரிய விருதான தியான்சந்த் கேல் ரத்னா விருது அறிவித்து மத்திய அரசு கௌரவித்துள்ளது. மேலும் தமிழக பாரா பேட்மிண்டன் வீராங்கனையான துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷி ராமதாஸ் ஆகியோருக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு பேருக்கு கேல் ரத்னா விருதும் முப்பத்தி ரெண்டு பேருக்கு அர்ஜுனா விருதும் விளையாட்டுத்துறையின் விருதுகள் அறிவித்த மத்திய அரசு. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது நான்கு பேருக்கு வந்து கேல் ரத்னா விருதும் முப்பத்தி ரெண்டு பேருக்கு அர்ஜுனா விருதும் கொடுக்க போறாங்க. இதுல தியான்சந்த் கேல் ரத்னா விருது நான்கு பேர் வழங்க போறாங்கல்ல, அதுல யார் யார் இருக்கா அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த டி கே ஃபர்ஸ்ட் யார் வாங்க போ வழங்க போறாங்க அப்படின்னா டி குகேஷ்க்கு செஸ் அவர்களுக்கு, ஹர்மன் பிரீத் சிங் ஹாக்கி, பிரணவ் குமார் பாரா தடகளம், மனு பாக்கர் துப்பாக்கி சுடுதல். துரோணாச்சாரியர் விருது யாருக்கு அப்படின்னா சுபே சுபாஷ் நாராயணன் பாரா துப்பாக்கி சுடுதல்ல, தீபாலி தேஷ்பாண்டே துப்பாக்கி சுடுதல், சந்தீப் சங்கவன் அப்படிங்கிற ஹாக்கி. வாழ்நாள் சாதனையாளர் விருது ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா எஸ் முரளிதரன், அர்மண்டோ அக்னோலோ கோலோகோ அப்படிங்கிற கால்பந்து விளையாட்டு வீரருக்கு. சரிங்களா? உங்க மூணு பேத்துக்கும் வந்து துரோணாச்சாரியர் விருது கொடுக்குறாங்க. ராஷ்டிரிய கேல் புரஸ் புரஸ்த புரஸ்தாரார் புரஸ்கார் இந்திய உடற்கல்வி அறக்கட்டளை சார்பாக கொடுக்க போகிறது கொடுக்குற விருது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை விருது வந்து சத்தீஸ்கர் பல்கலைக்கழகத்து ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் வழங்க பெற்றது. லவ்லி தொழில் தொழில்முறை பல்கலைக்கழகம் பஞ்சாப் முதல் ரன்னர் அப். குருநானக் தேவ் பல்கலைக்கழகம் அமிர்தசரஸ் ரெண்டாவது ரன்னர் அப் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் அர்ஜுனா விருது மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? அந்த முப்பத்தி ரெண்டு பேர்த்துல முக்கியமான ஆட்கள் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you.